உலகெங்கும் வாழும் அன்பு Tamil நெஞ்சங்களுக்கு இனிய Tamil வணக்கங்கள். இன்றைக்கி சித்தர் அப்படிங்கிறவங்க யார் என்பதை பற்றிய எளிய புரிதல் பதிவு வாங்க பார்க்கலாம். பொதுவாக சித்தர் என்கிறவங்க சித்தமுடையவர்கள். சித்தம் என்றால் நம்ம கிராமத்து பேச்சு வழக்கில் பார்த்தோம்னா சொல்லுவாங்க, தம்பிக்கு சித்தம் கலங்கி போச்சு போல், சித்த பிரமை பிடிச்சி போச்சு போல் அப்படிம்பாங்க. அப்போ என்னென்னா அவர் என்ன பண்ணுவார், அவர் அதாவது அறிவை கொண்டு செயல்படாமல் ஏதோ பித்துத்தனமாக பண்ணிக்கிட்டே இருப்பார், பைத்தியக்காரத்தனமாக. அப்போ சித்தங்கிற வார்த்தைக்கு அறிவுங்கிற பொருள்படுதுங்கிறத கிராம வழக்கில் வச்சுருக்காங்க. ஆக சித்தம் என்றால் அறிவு, சித்தர் என்றால் அறிவே உடையவர்கள், சித்தமுடையவர்கள். அவங்க அறிவால் எதையும் சாதிக்கக்கூடியவர்கள். அவர்கள் அறிவால் அஷ்டமா சக்திகளை பெற்றவர்கள். அவங்கள இப்போ ரொம்ப யதார்த்தமாக சித்தர்களை ஒரு அலுவலகத்திலேயோ ஒரு கோவில்லையோ இல்லை வேறு ஏதாவது இடத்துலையோ சித்தர் ஃபோட்டோ மாட்டிருந்துச்சுன்னா ஒரு ஃபோட்டோ இருக்கும். 18 போகர், கொங்கணர், அகஸ்தியர், ராமதேவர் உள்ளிட்ட 18 பேர் சுற்றி இருப்பாங்க. 18 சித்தர்கள் போட்டிருப்பாங்க. அதை தவிர நம்ம அன்றாட வாழ்வில் அவங்கள அந்த ஃபோட்டோவில் இல்லாத புது புது சித்தர்களை பற்றியும் அவங்களோட ஜீவசமாதிகளை பற்றியும் நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். அப்போ அந்த 18 பேர் தான் சித்தர்னா இவங்கெல்லாம் யார் அப்படிங்கிற கேள்வி, ஒரு சந்தேகம் எல்லார் மனசுலையும் இருக்குது. அந்த 18 பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு Paramparai சித்தர்கள், தலைமை சித்தர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க வம்சாவளியில் வந்த சிஷ்ய பரம்பரைகள் அவங்களோட இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க அந்த படத்தில் இல்லாத பிற சித்தர்களை பற்றி, ஜீவசமாதிகளை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். சில சித்தர்களை பற்றி பார்க்குறோம். இவங்கெல்லாம் அந்த குரு பரம்பரையிலேருந்து வந்த சிஷ்யர்கள். அந்த குருமார்கள்ட்ட இருக்க சிஷ்யர்கள் காலப்போக்கில் தகுதி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிற அந்த குருமார்கள் அவங்களுக்கான தீட்சைகளை அளித்து நீங்கள் இந்த இடத்துக்கு போய் இருங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு கட்டளையிடுறாங்க. அதன்படி அந்த சிஷ்யமார்களும் பிற்காலத்தில் தவ வலிமையால் குருமார்களை போன்றே சித்திகளை அடைந்து சித்தர்களாக மாறுகின்றனர். அவங்கள தான் நம்ம இப்போ அங்கங்கே அந்த படத்தில் இல்லாத சித்தர்களாக நம்ம பார்க்குறோம். ஆக இவர்களும் சித்தர்களே. சித்தருங்கிறவங்க வேற்றுகிரகவாசிகள் இல்லை, சூரிய மண்டலத்திலேருந்து புதுசாக அங்கேருந்து குதித்து வந்தவங்க கிடையாது. மனிதர்களோடு மனிதர்களாக வாழ்ந்தவங்க தான் சித்தர்கள். அவங்க இயற்கை ஒன்றே நிலையான எனக்கு கருதி இந்த லௌகீக வாழ்க்கை எதுவுமே தேவையில்லைன்ட்டு இன்ப துன்பங்கள் ஆசபாசங்கள் பற்றறுத்து இயற்கையின் வழி நடப்பவர்கள். அவ்வை பாட்டி அழகாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, தானமும் தவமும் தான் செய்தல் அரிது அப்படிங்கிற கோட்பாட்டின் அடிப்படையில் தவ வாழ்க்கையை மேற்கொள்ள விரும்புகிறவங்க. பொதுவாக சித்தர்கள் தனித்தே வாழ விரும்புவாங்க. அதனால தான் மக்கள் நடமாட்டம் அதிக நடமாட்டம் இல்லாத காட்டுப்பகுதிகளிலோ பிற பகுதிகளிலோ அவங்கள நம்ம சந்திக்க முடியுது. பொதுவாக ஜீவ சமாதிகளை பார்த்திங்கன்னா சமாதிகள் அங்கே போகக்கூடாது, அது வந்து ஒரு இயற்கைக்கு புறம்பான செயல் அப்படின்னு மக்கள் மத்தியில் பரவலாக பேசப்படுது. இது ஒரு முற்றிலும் தவறான கருத்து. ஜீவ சமாதிகளில் அந்த சித்தர்களோட காந்த அலைகள் எப்போதும் பரவலாக இருந்துகிட்டே இருக்கும். ஜீவ சமாதிக்கு போகிற நாம் அங்கே இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய சித்தர்களை வணங்கி அவங்கள மனதார ஏற்றுக்கிட்டு குருவாக ஏற்றுக்கிட்டு அங்கே அமைதி நிலையில் உட்கார்ந்து அவங்களோட காந்த அலைகளை ஏற்றுக்கிட்டு இருந்தோம்னா அந்த காந்த அலைகள் நம்ம வாழ்வியலில் இருக்க வாழ்வியல் மாற்றங்களையும் மனமாற்றங்களையும் மற்றைய மாற்றங்களையும் உருவாக்கி நல்லதொரு வாழ்வினை தரும் என்று நம்பிக்கையோடு இந்த பதிவிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.